liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கரூரில் தவெக பிரச்சார கூட்டத்தில் உயிரிழந்த குடும்பத்தினரை விஜய் அவர்கள் மகாபலிபுரம் அருகே உள்ள ஒரு நட்சத்திர விடுதியில் சந்திச்சிருக்கிறாரு. குறிப்பாக இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. விஜய் கரூருக்கு போகிறதுக்கு காரணம் சிபிஐ விசாரணை இருக்குது, அதனால தான் போகலை அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போனால் சிக்கல் வரும்னு சொன்னாங்க. இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களை அந்த நட்சத்திர விடுதியில் சந்திச்சிருக்கிறாரு. இது சிபிஐ விசாரணையை இடைஞ்சல் ஏற்படுத்தும்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. விஜயுடைய அணுகுமுறையே தவறுன்னு இன்னொரு தரப்பு சொல்கிறாங்க. இந்த விஜய் அவர்களுடைய சந்திப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜயினுடைய இந்த சந்திப்பு ஒரு மனிதத்தன்மையற்ற செயல் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். வழக்கமாக பாதிக்கப்பட்ட மக்களை அவர்களினுடைய இடத்துக்கே சென்று சந்திப்பது என்பதுதான் ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்கும். ஆனால் விஜய்க்கு அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை எப்போதுமே இருந்ததில்லை. மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டால் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை தன்னுடைய வீட்டுக்கு வர சொல்லி நிவாரணப் பொருட்களை கொடுக்கிற ஒரு பக்குவம் பெற்ற மனிதராக விஜய் வெளிப்பட்டிருக்கிறார். அந்த பக்குவத்தோடு தான் இப்போதும் பாதிக்கப்பட்டவர்கள் மாமல்லபுரத்துக்கு வந்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் முன்னேறி வந்திருக்கிறார் விஜய். பனையூரிலிருந்து மாமல்லபுரத்துக்கு வந்திருக்கிறார். அது ஒரு நல்ல முன்னேற்றம் தான். இதுல ஐம்பது அறைகளை பதிவு செய்து தனித்தனியாக சந்திக்கிறார் என்கிற செய்தி இருக்குல்ல, இது உண்மையிலேயே சிபிஐ கவனிக்க வேண்டிய செய்தி. இன்னொன்று, நீங்கள் கேள்வி எழுப்புகிற போது சொன்னீங்க சிபிஐயினுடைய வழக்கு இருக்கு, அதனால கரூருக்கு போனா அது வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும், அதனாலதான் இங்க வர வச்சு சந்திக்கிறாரு. இதுதான் சார் தப்பு. நீங்க பொதுவாக பாதிக்கப்பட்டவர்களை போய் சந்தித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்வது என்பது ஒரு வழக்கினுடைய தன்மையை மாற்றாது. ஆனா தனி அறையில சந்திக்கிறீங்கல்ல, அது ஒரு வழக்கினுடைய தன்மையை மாற்றும். இப்ப இதுல பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பங்களும் வந்திருக்காங்களா? இல்ல, சில குடும்பங்கள் வர மறுத்துட்டாங்க. அப்ப வந்திருக்கிற குடும்பங்களை நீங்கள் தனி அறையில் சந்திப்பதன் மூலமாக வழக்கினுடைய சாட்சிகளை மாற்றுவதற்கு நீங்கள் முயற்சிப்பதாகத்தான் பொருள் கொள்ள முடியும். இல்லைன்னா ஏன் தனி அறை சந்திப்பு? ஒரு பொது இடத்தில் வைத்து எல்லோரையும் நாங்கள் சந்திக்க போகிறோம், ஊடகங்கள் அங்க அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு அனுமதியை கேட்டாரு விஜய். அப்போ அது கூட ஊடகங்கள் வரக்கூடாதுன்னு சொல்றதுல கூட நியாயம் இல்லை. அதே நேரத்துல சரி, இவர் பேசுகிற செய்தி அல்லது இவர் நடந்து கொள்கிற விதம் வெளியில் பேசு பொருள் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு திரைமறைவு சந்திப்பை இவர் ஏற்பாடு செய்கிறார்னு நாம புரிஞ்சுக்கலாம் அவருடைய மனப்பக்குவத்தில் இருந்து. ஏன்னா அவர் அப்படிப்பட்ட மனிதர் தானே. முன்வாசல் வழியாக வந்துவிட்டு பின்வாசல் வழியாக வெளியே போகிறவர் தானே. வந்த வாசல் வழியாக எப்போதும் போய் விஜய்க்கு பழக்கம் இல்லை. அவர் நடிகராக இருந்த காலத்திலும் சரி இப்போதும் சரி சொல்லிக் கொள்ளாமல் ஓடுகிற வழக்கத்தை கொண்டிருப்பவர். அதனால ஊடகங்களை தவிர்க்கிறார்னு கூட நாம புரிஞ்சுக்கலாம். ஆனா தனி அறையில் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு சந்திப்பை நிகழ்த்துறார். அதாவது பக்கத்து அறையில் பத்தாம் நம்பர் அறையில் இருப்பவர்களுக்கு என்ன ஆறுதல் சொல்கிறார் என்பது ஒன்பதாம் நம்பர் அறையில் இருப்பவருக்கு தெரியாது, பதினோராம் நம்பர் அறையில் இருப்பவருக்கு தெரியாது. அப்படின்னா என்ன நோக்கம்? ஒவ்வொருவரிடத்திலும் தனித்தனியாக பேசி சாட்சிகளை கலைப்பதற்கு முயற்சிக்கிறார் விஜய் என்பதுதான் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இப்ப சிபிஐ இதில் தான் கவனம் செலுத்தணும். ஏன் இந்த சந்திப்பு இவ்வளவு அவசர கதியில் நடக்குது? நீங்க யோசிச்சு பாருங்க. இத்தனை நாட்களாக விஜயினுடைய இந்த சந்திப்பு பற்றிய செய்திகள் தான் வந்து கொண்டே இருந்தன. கரூர் போறாருன்னாங்க, ஒரே இடத்துல சந்திக்க போறாருன்னாங்க. இவ்வளவு நாட்களாக ஒரு அமைதியோடு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நாட்கள் கடந்துட்டார். இடையில ஒரே ஒரு காணொளி மட்டும்தான் வந்துச்சு அவருக்கு. அப்ப இருபத்தி ஏழு நாட்களாக இருந்த மௌனத்தை இன்றைக்கு கலைக்கிறார் விஜய். அமைதி சூழலிலிருந்து வெளியில் வருகிறார் விஜய்னா ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு அழுத்தமாக வைக்கப்படுது, கடந்துட முடியாது அந்த குற்றச்சாட்டை. ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்புக்காகத்தான் இந்த கரூர் காட்சிகள்னு. அப்ப நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டு விட்டன. இந்த படக்காட்சிக்காக நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டதற்கு பின்னர் இன்னைக்கு என்ன சூழல்னா, இதே ஜனநாயகன் படப்பிடிப்புக்காகத்தான் இப்ப இந்த ஐம்பது தனி அறைகளில் சந்திப்பை நடத்துகிறார்கள். இப்ப இந்த கரூர் சம்பவத்தை தாண்டி படப்பிடிப்பு முடிந்ததற்கு பிறகு இவர்களால் அந்த ப்ரமோஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண முடியல. ஜனவரியில ரிலீஸ் பண்ணணும், ஓடிடிக்கு டேட் பிக்ஸ் பண்ணியாச்சு. அப்ப இதெல்லாம் வந்து ஏற்கனவே திட்டமிடப்பட்டு செய்யப்படுகிற ஒரு வேலை தான். அப்ப எல்லாமும் நீங்க உள்நோக்கத்தோடும் வசூல் நோக்கத்தோடும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்குமாக நீங்க இயங்குறீங்க அப்படின்னு சொன்னா சிபிஐ இந்த வழக்கில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய கட்டாயம் எழுந்திருக்கிறது. இந்த சந்திப்பு எது மாதிரியான சந்திப்பு? இன்னொன்னு நான் கேட்கிறேன் சார், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தானே சொல்றீங்க, வேற ஒண்ணும் இல்லைல்ல. ஏன் ஊடகங்கள் கூடாதுன்றீங்க, பொது வெளியில வைக்க கூடாதுன்னு ஏன் நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாத்தையுமே சந்தேகமாக பார்க்காதீங்க. இப்போ அங்கே அங்கே போனால் ஐம்பது இப்போ நாற்பது குடும்பங்கள் இருக்குன்னா தனித்தனியாக எப்படி அந்த வீட்டுகளில் போய் சந்திக்க முடியும்? அதுக்கு முன்னாடி எல்லாருமே கூட்டம் கூடிடுவாங்க, ஒரு சிக்கல் ஏற்படும்னு ஒரு ஹோட்டலில் புக் பண்ணி சந்திக்கிறாரு. இவ்வளவு ஏன் தனித்தனி அறையில் சந்திக்கிறாருன்னா காலதாமதம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நம்ம தாமதிக்க வேண்டாம்னு சொல்லி அறையில் சந்திக்கிறாரு. எல்லாத்தையுமே சந்தேகமாக பார்க்காம அவருடைய வருத்தத்தை புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி ரசி அவருடைய தொண்டர்கள் சொல்கிறாங்கல்ல.
இல்லைங்க, அவருடைய வருத்தம் வந்து நூறு விழுக்காடு புரியுது. ஏன்னா அவர் வருத்தமா இருந்ததுனாலதான் பூட்டிய வீட்டுக்குள்ளேயே இருபத்தி ஐந்து நாட்கள் இருந்துட்டாரு. வேறு ஒருவரால இருக்கவே முடியாது. இப்ப நீங்களும் நானும் இருக்க முடியுமா? இருபத்தஞ்சு நாள் பூட்டிய வீட்டுக்குள்ள எந்த வேலையும் செய்யாம யாரையுமே பார்க்காம ஒரு மனிதனால் இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதிகபட்சம் நாற்பத்தி எட்டு மணி நேரம் தான் தாக்கு பிடிக்க முடியும், அதை தாண்டி தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் விஜய் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் இருந்துட்டாரு. ஒரு மிகப்பெரிய இமாலய சாதனை தான். அப்ப அவருக்கு இருக்கிற வருத்தம் தானே, அந்த வருத்தத்தால் தானே தனிமையில இருக்காரு. அங்க சாப்பிட்டாரா, குடிச்சாரா, தூங்குனாரா, எதுவுமே நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு தவ வாழ்வை இருபத்தி ஐந்து நாட்களாக வாழ்ந்திருக்கிறாருங்கிறத நாம புரிஞ்சுக்கிறோம். இதுல எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகம் தான். நீங்க சொன்னது மாதிரி விஜயினுடைய ஆதரவாளர்கள், விஜயினுடைய ரசிகர்கள் எல்லாத்தையும் சந்தேக கண்ணோட பார்க்காதீங்க. சரிங்க, நான் சந்தேக கண்ணோட பார்க்கல. நீங்க ஏன் மாமல்லபுரத்துக்கு வர சொன்னீங்க? நேற்றைக்கு ஒரு காட்சியை நான் வந்து ஒரு காட்சி ஊடகத்துல பார்த்தேன். கால் உடைந்து நடக்க முடியாமல் இருக்கிற அந்த தோழர் அந்த பஸ்ல வந்து ஏ ஏற்றப்படுறாரு. எவ்வளவு மோசமான காட்சி இந்த காட்சி. எப்படிங்க இருக்கும்? பாதிக்கப்பட்டவன் அந்த பாதிப்பிலிருந்து மீளவில்லை, தன்னுடைய சக சகோதரனை சக தோழனை இழந்திருக்கான், தன்னுடைய கால்கள் உடைந்து போயிருக்கு. அவனை நீங்க வந்து நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு வான்னு சொல்லி கூப்பிடுறீங்க. என்ன மனிதாபிமானம் உங்களுக்கு? ஏன் இதே ஐம்பது அறைய கரூர்ல புக் பண்ண முடியாதா? மாமல்லபுரத்துல கூட்டம் வராது, கரூர்ல கூட்டம் வந்துருமா? அருகாமையில இருக்கக்கூடிய திருச்சியில புக் பண்ண முடியாதா? இந்த பக்கம் சேலம் நாமக்கல்ல பண்ணி பதிவு பண்ண முடியாதா? ஏன் நீங்க வந்து உங்களுடைய வசதியை மட்டுமே பார்க்கிறீர்களே தவிர பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி பயணித்து வருவார்கள் நீங்க பார்க்கலையே. என்ன சார் செயல் இது? உலகத்திலேயே பாதிக்கப்பட்டவர்களை தன்னுடைய வீட்டுக்கு வர சொல்லி பார்க்கக்கூடிய ஒரே நபராக விஜய் தான் சார் இருக்காரு, வேற யாருமே இல்லை. அதாவது கால்கள் தரையில் படாமல் மண்ணுக்குள் தன்னுடைய பாதங்கள் வைக்காமல் நடந்து போகிற மகாராணி போல செயல்பட்டார் ஜெயலலிதான்னு கடந்த காலத்துல விமர்சனங்கள்லாம் இருக்கு. ஆனா ஜெயலலிதா அம்மையார் கூட செய்யலைங்க இதை. ஜெயலலிதா அம்மையார் கூட செய்யல. இன்னும் சொல்லட்டுமா, மோடி கூட செய்யாததை இன்றைக்கு மோடியினுடைய அடிவருடியாக இருக்கிற விஜய் செய்து கொண்டிருக்கிறார். யோசிச்சு பாருங்க. சரி, இத்தனை நாட்களாக அவர் செய்யல, இப்ப யோசிச்சு இந்த முடிவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஏன் இருபத்தி ஐந்து நாட்கள் நீங்க யோசிச்சு இந்த முடிவுக்கு வந்தீங்க? எத்தனை நாட்களாக குரல்கள் கேட்குது, ஏன் ஆறுதல் சொல்ல போகல, ஏன் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க போகல அப்படின்னு கேக்குது இல்ல குரல்கள். அந்த குரல்கள் எல்லாம் விஜயினுடைய கவனத்துக்கு போகவே இல்லையா? அப்ப விஜய் என்னவாக வெளிப்படுறாரு? இந்த பணம் கொடுத்ததோட முடிஞ்சிருச்சு, வீடியோ கான்பரன்ஸ்ல பேசுனதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சாரு. ஆனா ப்ரமோஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண முடியாது. ப்ரமோஷன் ஒர்க்ல ஒரு பின்னடைவு இருக்கு. இப்போ ஓடிடி ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க, அமேசான் பிரைம் ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க, ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. அந்த நெருக்கடிக்கு ஆட்பட்டு தான் இந்த ஐம்பது அறைகளை பதிவு செய்திருக்காங்க. இப்ப விஜயினுடைய முடிவு அல்ல இது, தயாரிப்பு நிறுவனங்களினுடைய முடிவு, வெளியிடுகிற கார்பரேட் நிறுவனங்களினுடைய முடிவு. இப்ப ஜனநாயகன் தான் விஜய் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. இது சந்தேகத்துக்குரியதாக நீங்க பார்க்காதீங்கன்னா விஜயினுடைய நடவடிக்கை சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. இல்லைன்னா ஏன் சந்தேகத்துக்குரியதாக பார்க்க போறாங்க? நீங்க சந்தேகப்படுகிற மாதிரி நடந்துக்கிறீங்க சார். அதனால உங்களுடைய செயல்பாடை சந்தேகத்துக்குள்ளாக்கி பார்க்க வேண்டிய கட்டாயம் எழுகிறது. நீங்க சரியா நடந்துக்கிட்டீங்கன்னா, நீங்க பாதிப்பு ஏற்பட்ட அடுத்த அஞ்சாவது நாள் பத்தாவது நாள் போய் அங்க நின்றுருந்தீங்கன்னா யார் சந்தேகிக்க போறாங்க? நீங்க வெளியில வந்திருந்தீங்கன்னா யார் சந்தேகிக்க போறாங்க? நீங்க வெளியில வரலன்றது கூட பரவாயில்ல, நீங்க கேரவன் வாழ்வும் பனையூர் பங்களா வாழ்வும் வாழ்ந்து கொண்டிருப்பவர், அதனால அது பிரச்சனை கிடையாது. உங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட வெளியில வரலையே.
உங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட, அண்டை மாவட்ட செயலாளர்கள் கூட வெளியில வரலையே. சரி, அதெல்லாம் விடுங்க, பாதிக்கப்பட்டவர்களை போய் நீங்க பார்க்கலங்க, பரவாயில்லைங்க. உங்களால் கூட்டத்தை ஏற்பாடு செய்யப்பட்டு உங்களுக்காக சிறைச்சாலைக்கு போயிருக்கிறார்கள் கரூர் மாவட்ட செயலாளர், அவரை போய் ஜெயில பார்க்கலாம் இல்லைங்க? ஏன் தலைவர்கள் ஜெயிலுக்கு போனதாக வரலாறு இல்லையா?
இல்ல, ஜெயில இருந்து வந்து அவர் விஜய் போய் சந்திச்சார்ல,
அம்மையார் ஜெயலலிதா போய் சிறையில நிர்வாகியை சந்திச்சிருக்கிறாங்க.
ஜெயில இருந்து வந்து நேரா போய் விஜய் போய் சந்திச்சுட்டு வந்தார்ல.
அவர் வந்து சந்திச்சாரு. அப்ப கூட நீங்க என்னன்னா, எல்லோரும் போய் விஜயத்தான் சந்திக்கணும். விஜய் யாரையும் போய் சந்திக்க மாட்டார். ஏன்னா அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்த அதிசய பிறவி. உங்களை போல என்னை போல சக மனிதன் அல்ல.
இல்ல, அவருடைய அந்த அணுகுமுறையை வந்து அவருடைய கட்சி தொண்டர்கள் ஏத்துக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட அந்த உயிரிழந்த குடும்பத்தினர் அங்க போய் சந்திக்கிறாங்க. எல்லோருமே ஒத்துக்கிட்டு தான் போய் சந்திக்கிறாங்க. எதிர்கட்சிகளுக்கு என்ன வந்துச்சுன்னு இவ்வளவு விமர்சனம் பண்றீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது பாதிக்கப்பட்டவங்க போயிட்டாங்கன்னு பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது. நான் துவக்கத்திலேயே சொன்னேன், பல குடும்பங்கள் போயிருக்கலாம், சில குடும்பங்கள் போகல. புரியுதா உங்களுக்கு? அப்ப பாதிக்கப்பட்டவனுக்குள்ளும் சுயமரியாதை உணர்வு இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, இந்த திரைத்துறையினுடைய மோகம் இருக்குல்ல சார், அது ரொம்ப மோசமாக மக்களிடத்துல வியாபித்திருக்குன்னு சொல்றேன். அது ஒரு பெரிய உளவியல் சிக்கல்னு சொல்றேன். திரையில் பார்க்கக்கூடிய நட்சத்திரத்தை நேரில் பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சா சரி போய் பார்ப்போங்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க மக்கள். அதுதான் விஜய் அழைத்தால் போகணும்னு அந்த குடும்பங்கள் நினைக்க தோன்றுது. செத்து போயிட்டான் என் புள்ள, என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல, விஜய் சிஎம் ஆனா போதும்னு எங்க வீட்டுல பேச முடியுமா சார்? பேச முடியுமா? ஆனா பேசுனாங்கல்ல. அந்த பேச்சு எங்கிருந்து வந்தது? நாம அண்டை வீட்டுல நடந்த துக்கத்தை கூட அப்படி எடுத்துக்க மாட்டோம் சார். நம்ம தெருவுல நடந்திருக்கிற துக்கத்தை கூட அப்படி எடுத்துக்க மாட்டோம். ஆனா அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய பேச்சுக்களும் வெளிப்பட்டது தானே. அப்ப இது வந்து சினிமா வெறி தானே, சினிமா மோகம் தானே. அந்த சினிமா மோகம் தான் சிலரை இன்றைக்கு மாமல்லபுரத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு. இது வந்து விதி விலக்குகள் தான். விதி விலக்குகள் எப்போதும் விதியாகாது. எதிர்கட்சிகள் ஏன் கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, நீங்க ஏன் கேள்வி கேட்டீங்க? நீங்க கேள்வி கேட்டீங்கல்ல, தவறே செய்யாத, தவறு செய்திருக்கிறது என்று ஆதாரம் காண்பிக்க முடியாத திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக வச்சீங்களே, திமுகவை மக்கள் ஏத்துக்கிட்டு தானே சார் அரியணையில ஏத்துனா? நீங்க சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம், நீங்க வரிசையா குற்றச்சாட்டு திமுக மீது நெடிய குற்றச்சாட்டு, பாசிசம் பாயாசம் என்னென்னவோ எல்லாம் சொன்னீங்கல்ல. உங்க வாக்குப்படியே வந்துருவோம், உங்க கூற்றுப்படியே பேசுவோம். இப்ப திமுகவை மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா இல்லையா? நீங்க ஏன் விமர்சிக்கிறீங்க? தொடர்ச்சியாக தேர்தல் வெற்றிகளை திமுகவுக்கு மக்கள் கொடுத்திருக்காங்கல்ல சார்.
ஆனா இது யதார்த்தம் அல்ல. எல்லாரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான். திமுகவை மக்கள் பெரும்பான்மையாக ஏற்றிருக்கலாம். திமுகவை எதிர்த்தும் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அந்த ஓட்டுக்கும் மதிப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். விமர்சனத்தை முதலமைச்சர் உள்வாங்கணும். முதலமைச்சர் இப்படி சொன்னார்னா அவர் ஒரு நல்ல தலைவர் அல்ல என்றுதான் பொருள். முதலமைச்சர் என்றைக்கும் அப்படி பேசியவர் அல்ல. விமர்சனங்களை உள்வாங்கி கொண்டு அரசியலில் பயணிக்கிற தலைவர் அவர். திமுக விமர்சனங்களை இடது கையால் தள்ளிவிட்டு போகிற இயக்கம் அல்ல. விமர்சனத்தை தாங்கி தாங்கி தன்னை பலப்படுத்தி கொண்ட இயக்கம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? எங்க மேல குற்றச்சாட்டே வைக்காதீங்க, எங்களை சந்தேகமே படாதீங்க, எங்களை கேள்வியே கேட்காதீங்க. நீங்க வந்திருக்கிறது அரசியல் களம். இங்கே ஆயிரம் கேள்விகள் தொடுக்கப்படும். ஆயிரம் கேள்விகளுக்கும் உங்களிடத்திலே பதில் இருக்க வேண்டும். பதில் இல்லை என்று சொன்னால் அந்த கேள்விகளை எதிர்கொள்கிற தெம்பும் திராணியும் உங்களுக்கு இருக்கணும். அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க களத்துல பலகீனப்பட்டு போவீங்க. இன்னைக்கு பலகீனப்பட்டு நிக்கிறீங்க. எங்களை விமர்சிக்கவே கூடாது என்கிற பக்குவம் இருக்குல்ல, அது ஜனநாயகத்துக்கு எதிரான நடவடிக்கைன்னு நான் சொல்றேன்.
இந்த கரூர் விவகாரத்தில் பல்வேறு சர்ச்சைகள், விஜய் ஏன் போனார், விஜய் உடனே ஓடிட்டார், வந்து சந்திக்கலை, இது போன்ற விமர்சனங்கள்லாம் தொடர்ச்சியாக தவெகவுக்கு ஒரு பின்னடைவாக இருந்துச்சு. இன்றைக்கு மகாபலிபுரத்தில் சந்திச்சிருக்கிறாரு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக அந்த கரூர் பிரச்சனையை விஜய் முடித்து வைக்கப் போகிறார் இந்த சந்திப்பின் மூலமாக அப்படின்னு ஒரு கருத்து இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, கரூர் சம்பவத்தை முடித்து வைப்பது என்பது நிவாரணத் தொகை கொடுப்பதும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஜய் ஆறுதல் சொல்வதும் மட்டும் அல்ல. இந்த சம்பவத்துக்கு யார் பொறுப்பேற்பது? விஜய் பொறுப்பேற்றாரா? விஜய் என்ன சொல்றாரு? இந்த தவறுக்கு காவல்துறையினுடைய நெருக்கடி தான் காரணம், தமிழ்நாடு அரசு தான் காரணம்ன்றாரு. இவர் பிரச்சாரம் போறதுக்கு தமிழ்நாடு அரசு செலவு பண்ணி, தமிழ்நாடு அரசு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்து, மேடை போட்டு கொடுத்து, நீ லட்சக்கணக்கான மக்களை திரட்டுன்னு சொல்லுமா? பாதுகாப்பு தான் கொடுக்க முடியும். எத்தனை பேர் வர்றாங்கன்னு கேட்டா நீங்க எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்றீங்களோ அத்தனை பேருக்கு உண்டான பந்தோபஸ்தை ஏற்பாடு பண்ணுவாங்க. நீங்க குறைவா சொல்லிட்டு அதிகமான எண்ணிக்கையில வந்தீங்கன்னா ஏன் உளவுத்துறை என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேக்குறாங்க. உளவுத்துறை அந்த அன்னைக்கு ரிப்போர்ட் போடும், இப்படி ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லும். உளவுத்துறை என்ன தெரியுமா செய்யும்? அந்தந்த அமைப்புகளினுடைய நிர்வாகிகள்கிட்ட மறைமுகமாக கேட்கும். கடந்த காலங்கள்ல நாங்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சியில பயணிக்கிற போது அப்படிதான், ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா எத்தனை வேன்ல போறீங்க, எந்த வழியில போறீங்க, இதெல்லாம் உளவுத்துறை கேட்பாங்க. அதை வச்சு உளவுத்துறை ஒரு கணக்குக்கு வருவாங்க. அப்ப கட்சிக்காரன் கரெக்டா சொல்லியிருந்தா தானே உளவுத்துறைக்கு. உளவுத்துறைக்கே தப்பான தகவல்களை சொல்றது, எண்ணிக்கையே சரியா சொல்றது இல்ல. சரிங்க, உளவுத்துறையுடைய வேலை இப்படிதானா? உளவுத்துறையே கண்டுபிடிக்காதா? சரி, கண்டுபிடிக்கும். இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
தமிழ்நாடு அரசு தான் நூறு விழுக்காடு பொறுப்பு அப்படின்னா தமிழ்நாடு அரசு தன்னுடைய பணியை நிறைவா செய்து முடிச்சிருச்சு. இந்த பொறுப்பற்ற தன்மைக்கு யார் சார் பொறுப்பேற்பது? குறைந்தபட்ச ஒரு மன்னிப்பையாவது விஜய் கோரணுமா இல்லையா? இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு நான் மன்னிப்பு கோருகிறேன்னு சொல்லணுமா இல்லையா? விஜயால் தான் இந்த பாதிப்பு ஏற்பட்டதுன்றதை விஜய் உணர்றாரா இல்லையா? ஒரு விழுக்காடாவது உணர்றாரா இல்லையா? அந்த குற்ற உணர்வே அவர்கிட்ட இல்லையே. அவர் வெளியிட்ட காணொலியில ஆணவமும் திமிரும் வெளிப்பட்டதே தவிர, ஏதோ முதலமைச்சர் தனக்கு ஒரு அரசியல் எதிரி போல, அவர் ஆயிரம் பிறை கண்டவர், ஆயிரம் நெருக்கடிகளை சந்தித்தவர், மிசா உலைகளத்தில் வார்ப்பிக்கப்பட்ட தலைவர் அவர், திராவிட மாடல் நாயகர் அவர், இந்திய துணை கண்டத்துக்கு திசை காட்டுகிற கருவி அவர். அவர் உனக்கு அரசியல் எதிரியா? நான் ஒண்ணு ஆபீஸ்ல இருப்பேன், இல்ல வீட்டுல இருப்பேன். எவ்வளவு திமிருத்தனமான பேச்சு இது. உங்களுக்கு மோதணும்னா என்கிட்ட மோதுங்க, உன்கிட்ட மோதணும்னு அவர் முடிவு பண்ணியிருந்தாருன்னா கரூர்ல அன்றைக்கு இரவே உன்னுடைய அரசியல் வாழ்வை முடித்து வச்சிருப்பாரு அவர். அவர் உன்கிட்ட மோதணும்னு நினைக்கல, உன்னை எதிரியாக அவர் நினைக்கல. அப்போ இதையெல்லாம் விஜய் செய்துட்டு இப்படி ஒரு சந்திப்பு நடத்துவது மட்டுமே இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிட முடியும்னா, யாரு வேணுமோ நாளைக்கு கொலை பண்ணி போட்டுட்டு அவங்கள சந்திச்சா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துடாதா? இது கொலைக்கு சமம் தானே சார்? திட்டமிட்டு தாமதப்படுத்துவது, திட்டமிட்டு கூட்ட நெரிசலை உருவாக்குவது, திட்டமிட்டு அந்த கூட்ட நெரிசலில் உள்ளே வாகனத்தை கொண்டு செலுத்துவது, ஒரு முறையான ஏற்பாடு செய்யாமல் இருப்பது, கேரவனுக்கு கேரவன் மாறி தன்னை ஒரு நடிகன் மனோபாவத்திலேயே வைத்துக் கொள்வது, இதெல்லாம் தவறு இல்லையா? விஜய் பக்கம் எந்த தவறுமே இல்லையா இந்த விவகாரத்துல? அதற்கு விஜய் பொறுப்பேற்றாரா? எந்த விதமான பொறுப்பையும் விஜய் ஏற்றுக்கொள்ளாமல் வெறும் நிவாரணத்தை கொடுத்து விட்டு அவர்களை சந்தித்து ஆறுதல் சொன்னால் போதும்னா, நாளைக்கு கொலை பண்றவனுக்கு இது பொருந்தும். கொலையை பண்ணிட்டு யாரெல்லாம் செத்து போனாங்களோ அவங்களுக்கெல்லாம் பத்து லட்சம் கொடுத்துட்றேன், நான் ஆறுதல் சொல்லிடுறேன்னு சொன்னா அதுல இருந்து தப்பிக்க முடியுமா? வழக்குகளிலிருந்து விடுவிக்கப்பட்டுடலாமா? அப்படித்தானே இருக்கு விஜயினுடைய பேச்சு. எனவே விஜயினுடைய இந்த நடவடிக்கை என்பது முற்றுப்புள்ளி வைக்கிற நடவடிக்கை அல்ல. விஜய் தன்னைத்தானே தற்காத்துக் கொள்வதற்கு செய்கிற தற்காலிக ஏற்பாடுகள் தான். வழக்கினுடைய முடிவில் சிபிஐ சொல்லும் என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லி. அப்ப தெரியும் விஜயினுடைய நிலைப்பாடு என்னன்னு.
இப்போ இந்த கரூர் விவகாரத்தில் சிபிஐக்கு மாற்றின உடனேயே நீதி வெல்லும் அப்படின்னு விஜய் ட்வீட் போட்டிருந்தாரு. இன்றைக்கு அவர் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தனித்தனி அறைகளில் சந்திக்கிறாரு. இதுவும் சிபிஐ விசாரணைக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தும்னு ஒரு கருத்து இருக்குது. இப்போது சிபிஐ வந்து புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் உள்ளிட்டவருக்கு வந்து சம்மன் அனுப்புகிறாங்க, நேரில் வந்து ஆஜராகுன்னு சொல்லி. இன்னொரு புறம் வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசுடைய கைதுக்கு பயந்து முன்ஜாமீன் கேட்டிருந்த வழக்கெல்லாம் வந்து திரும்ப பெறுறாங்க. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இந்த வழக்கினுடைய கிரவுண்ட்ஸ் இருக்குல்ல, அதை வந்து யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தது யார்? கூட்ட நெரிசலுக்கு என்ன காரணம்? இத்தனை மரணங்கள் நிகழ்ந்ததனுடைய பின்னணி என்ன? இதனுடைய உண்மைத்தன்மையை கொஞ்சம் உருமாற்றம் செய்யலாமே தவிர நடந்ததை இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஏன்னா சாட்சிகள் உயிர் சாட்சிகளாக இருக்காங்க, லைவ்ல இருக்காங்க. ஏற்கனவே ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இப்ப சிபிஐ வசம் இந்த வழக்கு போயிருக்கு. இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர் மீது அதே வழக்கு தான், பொதுச் செயலாளர் மீது அதே வழக்கு தான், சிடிஆர் நிர்மல்குமார் இந்த பயண திட்டத்தை வகுத்தவர் அதே வழக்கு தான், ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா இதுல என்ன ரொம்ப முக்கியமா பார்க்கணும்னு சொன்னா, சிபிஐ வசம் போயிருப்பதன் மூலமாக உடனடி நடவடிக்கைக்கு தமிழக வெற்றி கழகம் ஆட்படாது. அதுக்கு ஒரு வெயிட்டிங் பீரியட் இருக்கு. அது என்ன வெயிட்டிங் பீரியடுன்னா, தேர்தல் தேதி நெருங்குகிற வரை சிபிஐயினுடைய நடவடிக்கைகள் கழுத்தை நெரிக்காது. இப்ப சிபிஐ அப்படியே கண்கொத்தி பாம்பு போல காத்து கொண்டே இருக்கிறது. பிஜேபி அலையன்ஸ்குள்ள விஜய் செட்டில் ஆனா சிபிஐ இதே மாதிரியே தொடரும். பிஜேபி அலையன்ஸ்குள்ள விஜய் செட்டில் ஆகலைன்னா விஜயினுடைய குரல் வலையை சிபிஐ நசுக்கும். அதுதான் சிபிஐயினுடைய தன்மை. சிபிஐ கடந்த காலத்தில் அப்படித்தான் பல தலைவர்களை செய்திருக்கு. உச்சம் தொட்ட தலைவர்களை எல்லாம் செஞ்சிருக்கு. நிதிஷ்குமார் சிக்கி சின்னாபின்னமானார். நிதிஷ்குமாரை விட பெரிய தலைவரா நீங்க? நிதிஷ்குமாரை விட மக்கள் மனங்களை வென்றவரா நீங்க? முதலமைச்சர் என்கிற அதிகாரத்துக்கு வந்தவரா நீங்க? போராட்ட களங்களின் நாயகனா நீங்க? இல்ல. அப்போ நிதிஷ்குமாருக்கே அதுதான் நிலைமைன்னா உங்க நிலைமையை நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த விவரம் தெரியாம தான் இந்த கசாப் கடைக்காரருடைய பாசத்தை தான் ஆடுகள் நம்பும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கசாப் கடைக்காரனுடைய பாசம் போல சிபிஐக்கு போனா நேர்மையான விசாரணை நடக்கும்னு யாரோ தப்பா கைட் பண்ணிட்டாங்க. உடனே நம்மால் என்ன பண்ணிட்டாரு, நீதி வெல்லும்னு போட்டாரு. இப்ப என்ன தெரியுமா பிரச்சனை? தமிழ்நாடு அரசு விசாரித்திருந்தால் கூட இந்த வழக்கு முறையாக விசாரிக்கப்பட்டிருக்கும். ஆனா அரசியல் நெருக்கடி வந்திருக்காது. தேர்தல் களத்துல சுதந்திரமாக நின்றுருக்கலாம். இப்ப தேர்தல் களத்திலேயே நீங்க சுதந்திரமாக நிற்க முடியாத ஒரு சூழல் வந்துருச்சு. நான் மீண்டும் மீண்டும் ஒரு செய்தியை சொல்றேன். முதலமைச்சர் அரசியல் எதிரியாக விஜயை பார்க்கல, விஜயை பழி வாங்கணும்னு முதலமைச்சர் நினைக்கல. அதற்கு ஒரே சாட்சி அவர் கரூரில் கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்ன செய்திதான். எந்த தொண்டனும் சாவதை எந்த தலைவனும் விரும்ப மாட்டான்னு சொல்லி விஜயையும் ஒரு போக்கில் அரவணைத்து மக்களுக்கு எதிராக விஜய் இருக்கிறார், தொண்டர்களுக்கு எதிராக விஜய் இருக்கிறாருங்கிற செய்தியை மட்டுப்படுத்திட்டு போயிட்டார். ஒரே வார்த்தையில முதலமைச்சர் முடிச்சிருக்க முடியும் விஜயினுடைய அரசியல் வாழ்வை. இவ்வளவு பொறுப்பற்ற தன்மையோடு விஜய் இயங்குவது பேராபத்துன்னு சொல்லியிருந்தாருன்னா நிலைமை வேறையா போயிருக்கும். ஆனா அதை செய்யல. அப்போ உங்களுக்கு திமுகவினுடைய கரிசனம், திமுக ஒரு கட்சியை அழிக்கணும், ஒரு கட்சி மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்து அதோடு அந்த கட்சியை நிர்மூலமாக்கிடணும்னு நினைக்கலன்ற ஜனநாயக தன்மை உங்களுக்கு புரியுதா? நீங்க சுதந்திரமாக முதல் தேர்தலை சந்திச்சிருக்கலாம். எந்த விதமான நெருக்கடியும் உங்களுக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாங்கல்ல அஸ்ரா கார்க் தலைமையில எஸ்ஐடி, அது தரப்புல அரசியல் ரீதியா வந்திருக்காது. இந்த வழக்கு நடந்திருக்கும், அரசியல் ரீதியா நெருக்கடி இருந்திருக்காது. இப்ப என்னன்னா, சிபிஐ உங்களுக்கு அரசியல் ரீதியான நெருக்கடியை நூறு விழுக்காடு கொடுக்கும். முழுக்க முழுக்க தேர்தலில் நீங்கள் நசுக்கப்படுவீர்கள் சிபிஐ மூலமாக. பொறுத்திருந்து பாருங்கள். ஏன்னா நீங்க கூட்டணிக்கு வரணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பாஜக பாஜக கையில் இருக்கிற ஒரே துருப்பு சீட்டு இந்த வழக்கும் சிபிஐ தான். விட்டுருவாங்களா உங்களை? நீங்க அப்படியே கடந்துட முடியுமா? பாயாசமும் பாசிசமும் பேசுனீங்களே, இப்ப தெரியும் யாரு போட போறது பாயாசம்னு, இப்ப தெரியும் யார் குடிக்க போறது பாயாசம்னு சொல்லி. எனவே சிபிஐயிடம் இந்த வழக்கு இருப்பது விஜய்க்கு அரசியல் ரீதியாக மிகப்பெரிய பின்னடைவு. விஜயினுடைய அரசியல் வாழ்வை சூனியமாக்குவதற்கு விஜய் தனக்குத்தானே குழிபறித்துக் கொண்டார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது சிபிஐயினுடைய நடவடிக்கையில் வரக்கூடிய காலங்களில் உணரப்படும்.
நன்றி தோழர், நிறைய.